எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு தட்டு அது மல்லிக்குட்டை மக்களின் கைத்தட்டு அப்படிங்கிற நம்பிக்கையில வந்து. ஏங்க, எங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னாள்
கிங்காங்கையே கிங்கா மாத்தினது.
ஆமா ஆட்சித்தலைவர் என்னங்க
கிங்காங்கையே கிங்கா மாத்தினவங்க.
ஆ கிங்காங்கே கிங்கா மாத்தினாங்க இல்லைங்களா? அற்புதமான கிங் டிவி அவர்கள்.
ஆ
மனிதர் உணர்ந்து கொள்ள அவங்க பேசுற பேச்சு பேச்சு அல்ல அல்ல அல்ல, அதையும் தாண்டி மோசமானது மோசமானது மோசமானது.
ஆ அதே
போர், அதாவது பீர் அடிக்கலாம் வா மச்சான்னு சொல்ற நண்பனை நம்புங்க, போர் அடிக்குது வான்னு சொல்ற பொம்பளை பிள்ளைய நம்பாதீங்க, அப்பதான் வாழ்க்கை உருப்படும். பொண்டாட்டியால் பாதிக்கப்பட்டு காயம்பட்ட ஆண்களின் புண்ணிற்கு மருந்து போடும் மருத்துவமனை தான் சின்ன வீடு.
ம் மன வளர்ச்சி குழந்தைய குழந்தைகளை கொண்டு வந்து கோபிநாத் விஷயம் நடத்தினார். அவங்களுக்கு சில பிறந்த நாள் தான் ஞாபகம் இருக்குது. ஆகஸ்ட் இருபத்தஞ்சி விஜயகாந்த் பிறந்த நாள் ஞாபகம் இருக்குது. ஏன் தெரியுமா? அந்த ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அவங்க குழந்தைகளுக்கு நல்லது போய் செய்திருக்கிறார் விஜயகாந்த்.
அமுதே தமிழே அழகிய மொழியே எனது உங்களுக்காக தான் பல மணி நேரம் பயணம் பண்ணி வந்திருக்கோம்.
ஆஹா,
வெறுங்கையோடு இருக்கலாமா? நல்ல டைமிங்கோட கை தட்டுங்க. இன்னிலிருந்து அந்த கிருஷ்ண பெருமானுடைய அருளால நமக்கெல்லாம் டைமிங் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. தட்டுறீங்களா? அமுதே தமிழே அழகிய மொழியே எனது உயிரே, அமுதே தமிழே அழகிய மொழியே எனது உயிரே, சுகம் பல தரும் தமிழ் பா, சுவையோடு கவிதைகள் தான், தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனது உயிரே, எனது உயிரே.
அருமை அருமை.
நடுவர்களே, திருவிழா காலங்களில் சிறப்பு சேர்ப்பது புதிய சட்டை.
ஆ
திருவிழா காலங்களில் சிறப்பு சேர்ப்பது புதிய சட்டை. விருந்து விழாக்களில் சிறப்பு சேர்ப்பது பாக்கு மட்டை.
ஆ
இந்த நள்ளிரவு நேரத்திலும் தமிழுக்கும் இசைக்கும் சிறப்பு சேர்க்கின்ற இடம்தான் இந்த மல்லிக்குட்டை என்பதை நிரூபித்திருக்கிற மக்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்து, ஊர் பேர் என்ன கைத்தட்டல் பாத்தீங்களா?
ஆ ஆ அருமை. ஆ
நல்லா கைத்தட்டுங்க. ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்தால் தங்கத்தட்டு கிடைக்கும், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தால் வெள்ளித்தட்டு கிடைக்கும், ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தால் எவர் சில்வர் தட்டு கிடைக்கும்.
ஆ
எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு தட்டு அது மல்லிக்குட்டை மக்களின் கைத்தட்டு அப்படிங்கிற நம்பிக்கையில வந்துக்கிறவர்களே.
அருமை அருமை அருமை.
இளைஞர்கள்லாம் நல்லா உற்சாகமா கை தட்டுறாங்களே, அவங்க பாலிசி என்னன்னு தெரியாம பேசுறாங்க.
ஆ
இப்ப நான் நடுவரை புகழ போற, நல்லா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க நடுவருக்கு.
ஆ
இந்த மேடையிலே நடுவராக வீற்றிருக்கும் குடிமை வைக்காத நாட்டாமையே.
ம் கொடுமை வைக்கலையா?
சொம்பு இல்லாத பஞ்சாயத்து தலைவரே, எங்களுடைய அணிக்கே தீர்ப்பு எழுத வந்திருக்கும் எட்டுப்பட்டி ராசாவே, உங்களுக்கு மல்லிக்குட்டை மக்களின் பலமான கைத்தட்டலை பரிசாக கொடுக்கின்றேன்.
சொம்பு ரொம்ப அடி வாங்கிடு சார். அந்த டவுசரை மறந்து வந்துட்டேன். ஆ,
உங்களுக்கு பின்னாடி நடுவர் அவர்களை தலைப்பு என்ன சொன்னீங்க?
ம் தலைப்புன்னு சொன்னா ஏன் மூணு மணி நேரம் பட்டிமன்றம் ஆயிடுச்சு.
ஆ, கொஞ்சம் மயக்கத்தில் உட்காந்துட்டாங்க.
மனநிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை. சொத்து பத்தா சொந்த பந்தங்களா?
சொத்து பத்தா சொந்த பந்தமான்னு தலைப்பு கொடுக்குற உங்க பின்னாடியே பாசத்துறை உட்காரலிங்க, தங்கத்துறை தாங்க உட்காந்துருக்கிறாரு.
ஆ ஆ தங்கத்துறை, கோல்டு துறை.
ஏன்னா சொத்து முக்கியம். ஆ, என்னங்க அற்புதமான மக்கள் முன்னாடி உண்மையை பேசணுங்க.
ஆ ஆ ஆ
இளைஞர்கள் பாலிசியில் என்ன தெரியுங்களா? கொரியர்ல பார்சல் அனுப்புற லவ்வரை விட அரியர்ல கூட இருக்கிற நண்பன் தான் டாப்புங்கிறத உணர்ந்த இளைஞர்கள் இங்க உட்கார்ந்துருக்காங்க நடுவர்களே.
ஆ
அவங்க முன்னாடி உண்மையை பேசுறதுக்காக வந்திருக்காங்க.
அருமை. ஆ
ஈரோட்ல இருந்து தாடி விட்டுட்டு வந்திருக்காங்க.
சரி.
பல பேரை கிங்கா மாத்தின கிங் டிவி நம்மளை படம் பிடிச்சிட்டு இருக்கு.
ஆ
ஏங்க, எங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னாள் ஆமா ஆட்சித்தலைவர் என்னங்க
கிங் அங்கேயே கிங்கா மாத்தினது. கிங் அங்கேயே கிங்கா மாத்தினவங்க.
ஆ கிங்காங்கே கிங்கா மாத்தினாங்க இல்லைங்களா? அற்புதமான கிங் டிவி அவர்கள் அழகா படம் பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஆ ஏ
மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து நமக்கெல்லாம் பொன்னாடை போத்தி ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுங்களா?
ஆமாம் ஆமாம்.
இங்கே இருக்கக்கூடியவர்களை பொருளாதாரத்துறையில் மேம்பாடு படுத்துவதற்காக உயர்த்துவதற்காக நான் அலுவலகத்தில் காத்திருக்கிறேன் வாருங்கள் சொன்னார்.
ம்
அந்த மாபெரும் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த கைத்தட்டல் போதுமா? நல்லா உற்சாகமா கைத்தட்டுங்க.
உண்மை உண்மை. ஒரு ஒரு கிராமத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குல்ல ஐயா.
இதுதாங்க, ஆ அதானுங்க, அதாங்க பாசம்.
ம் ம்
நீங்க பாசத்தை பத்தி பாட்டு பாடினாலும் பாசத்தை பத்தி பாட்டு பாடணுன்னு நூறுரூவா கொடுத்தோன்னே சந்தோஷமா வாங்கி வச்சுட்டீங்க.
ஆ ஆமாம்.
அதே பாச பாட்டை பா கேட்டுட்டு ஒரு தம்பி நான் உங்க வீட்டுக்கு வந்துடுறேன்னா கூப்பிட்டு போயிருவீங்களா?
ஆ எப்படி கூட்டு போன ஏன் பொண்டாட்டி என்னவா பிரச்சனை ஆகிடுமே.
அப்போ எது முக்கியம்? பணம் தாங்க முக்கியம். பணம் வாங்கிட்டு போய் யாரு கொடுக்க போகிறோம்?
ஆ ஆ கொடுக்குறான்.
பொண்டாட்டி கொடுக்க போறீங்க. மகிழ்ச்சி படுத்த போறீங்க, ஒத்துக்கிறோம்.
ஆ
நானும் என் பணம் வாங்கிட்டு போய் அங்கே தான் கொடுக்க போகிறேன். ஆனால் பணம் இருந்தால் தானே மகிழ்ச்சி. இதுதானே கேள்வி.
ஆ ஆ
பணம் இருந்தால் ஏங்க ஒன்று கேட்குறேங்க, தலைப்பு அற்புதமாக கொடுத்துருக்கீங்க.
ஆ ஆ ஆமாம்.
சொத்து பத்தா சொந்த பந்தமா, பணமா பாசமா, துட்டா கூட பிறந்த பிளட்டா?
ஆ
இதானே கேள்வி.
பிளட்டா?
ஆ இதானே கேள்வி.
ஆ ஆ ஆ
அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேங்க. மனிதர் உணர்ந்து கொள்ள அவங்க பேசுற பேச்சு பேச்சு அல்ல அல்ல அல்ல, அதையும் தாண்டி மோசமானது மோசமானது மோசமானது.
ஆ ஆ
அதனாலதான் கவிஞர் பாட்டு போட்டாரு, மரணம் என்னும் தூது வந்தது, மங்கை என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது.
ஏய்
பொண்டாட்டியே போ போ போ, கொழுந்தியாளே வா வா வா.
அப்படியா எழுதுனாரு கண்ணதாசன்?
ஆமா,
ஆ கொழு கொழுந்தியா மட்டும் எப்படி வரும் மாமியா இல்லாமல்?
ஏங்க கொழுந்தியா பற்றி பேசுகிறேன் தப்பாக நினைக்காதீங்க.
ஆ
வாழ்க்கையில் இந்தியாவை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் கொழுந்தியாவை பிடிக்கும்.
இச்சே, அது என்னையா இந்தியாவுக்கும் கொழுந்தியாவுக்கும் ஒரு சம்பந்தம்?
ஆமாங்க, நீங்கள் கொழுந்தியாங்கிற வார்த்தை எழுதி பாருங்க, கொழுந்தியாக்குள்ளேயே இந்தியா அடங்கியிருக்கு. கொழுந்தியா நல்லா கை தட்டுங்க, அப்பதான் நடுவில் மார்க் போடுவார்.
சே ஏன்
இதாங்க வாழ்க்கையில் எங்கள் மகிழ்ச்சிங்க. ஆமாம், மார்க் மா மார்க் போடுவார், மார்க் போட மாட்டார்.
வார்க்கு போடும்.
ஏங்க என்னங்க பேசுறீங்க? பணம் பணம் பணம்னு பாசம் பாசம் பாசம்.
ஆ என்ன என்ன தலைவா பாதி.
கொஞ்சம் பணத்தை பாருங்க.
ஆ
எங்கேங்க மதிக்கிறீங்க பொண்டாட்டியெல்லாம்?
ஏ மதிக்கிறாங்களா?
புருஷனை மதிக்கிறாங்களாங்க? நான் தூங்கிட்டு இருப்பேங்க, என் பொண்டாட்டி என்ன எப்படி தெரியுங்களா எழுப்புவா?
எழுப்புவாங்க.
கவிதை பேசி எழுப்புவா.
ஆ ஆ
நான் பக்கத்தில் வருவா, காலையும் நீயே மாலையும் நீயே.
இங்கேயா தூங்குனீங்க?
இல்லை எங்கள் வீட்லைங்க, காலையும் நீயே மாலையும் நீயே, இரவும் நீயே பகலும் நீயே.
வீட்டில் அதான் சொன்னேன். ஆ ஆகா
விடிஞ்சு போச்சு எந்திரி நாயேம்பா.
ஷே, என்ன மானக்கட்ட பொழப்பா இருக்குது
மானவே போச்சு. ஆ ஒரு நாள் நிகழ்ச்சி இல்லைங்க, நான் இங்கே படுத்திருந்தேங்க.
இங்கேயா? அது உங்கள் வீட்டில்.
இங்கே இல்லை, வீட்டில் வீட்டில் என் மனைவி அங்கே படுத்திருந்தா, என் பசங்க ரெண்டு பேரும் நடுவில் படுத்திருந்தாங்க.
அதான் அதான் நாட்டுக்கு நல்லது, அது ரொம்ப நல்லது.
பொதுவாக அன்பு வர்றது சகஜம்தாங்க.
ஆ ஆ
என் பொண்டாட்டி பார்த்து நான் பாடினேன், ராரா சரசுக்கு ராரா ராரா சிந்தக்கு ராரா.
ஆ தோம் தோம் தோம்.
அங்க என் மனசு புரிஞ்சாவ தோம் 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 தோம். திடீர்னு நடுவில் படுத்திருந்த என் பையன் எந்திரிச்சு லக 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 லகன்னா.
நாட்டு ஜனத்தொகை தெரிஞ்சவன் அவன்.
என்னங்க எவ்வளோ பிரச்சனை தெரியுங்களா?
ஆ
ஒன்றும் இல்லைங்க, கல்யாணம் பண்ண புதுசுல என் பொண்டாட்டி பார்த்து நான் பாடினேன், உன் சமையலறையில் நான் உப்பா சக்கரையா.
ஆ ஆஹா ஆ
அவ சொன்னா சமையலறையே நீதாயான்ட்டான். அதோட முடிஞ்சுங்க.
ஓ
சும்மா ஏன் இளைஞர்களை கல்யாணம் பண்ணிக்காதீங்க.
ம் கல்யாணம்
போர், அதாவது பீர் அடிக்கலாம் வா மச்சான்னு சொல்ற நண்பனை நம்புங்க. போர் அடிக்குது வான்னு சொல்ற பொம்பளை பிள்ளைய நம்பாதீங்க. அப்பதான் வாழ்க்கை உருப்படும். பாத்தீங்களா விசில் பக்கம் பறக்குது பாத்தீங்களா?
உருப்பிட்டோம். நம்புனீங்கன்னு வச்சுக்க, முடிஞ்ச கதை முடிச்சிருவாங்க.
ஏங்க அற்புதமான இசைக்கலைஞர்கள் வந்திருக்கிறாங்க.
ஆ
பணத்தோட போறப்ப என் வீட்டில் எவ்வளோ கொண்டாட்டமாக இருக்குது தெரியுங்களா? ஏஆர் ரஹ்மான் முதல்வன் படத்தில் ஒரு பாட்டு கொடுத்தாருங்க.
ஆஹா
அப்படி இந்த நள்ளிரவு நேரத்துலையும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு உங்கள் மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்குங்க.
ஆ ஆ அருமை அருமை.
குறுக்கு சிரித்தவளேன்னு ஒரு பாட்டு. சாதாரண இசைக்கலைஞர் எழில் சார் அவருக்கு நல்ல ஒரு கைத்தறல் கொடுங்க. அற்புதமாக இளா அவர்கள் இருக்கிறாங்க. ஏஆர் ரஹ்மான் லண்டன்ல கம்போஸ் பண்ண விஷயத்தை இந்த ரெண்டு கலைஞர் கொடுப்பாங்க பாருங்க. Ready sir?
மல்லிக்குட்டையில்
மல்லிக்குடி
சொத்தை கேட்டு.
எவ்வளோ போராட்டம் தெரியுங்களா?
ஆ
எவ்வளோ வேதனையோட நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் தெரியுங்களா?
ஆ
சும்மா பேசுறேன். கல்யாணம் ஆன புதுசுல என் பொண்டாட்டி என்னை பார்த்து, ஏங்க தோசை ஊத்தவா, ஏங்க தோசை ஊத்தவா, ஏங்க தோசை ஊத்தவா.
ஆ ஆ ஆஹா
இப்போ கேட்குறேன், யோ தோசை ஊத்துவா, யோ தோசை ஊத்துவா.
ஆ
கல்யாணமான புதுசுல பொண்டாட்டி வரமா இருக்கணும்.
ஆ
கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போனால் வராமல் இருக்கணும். அதுதாங்க ஆம்பளைகளுக்கெல்லாம் மகிழ்ச்சி.
உண்மையாகவே எங்கள் அம்மா நாலு வகையான சட்னி வைப்பாங்க.
அப்படிங்களா? ஆ ஆ ஆஹா
உண்மையாகவே கார சட்னி வைப்பாங்க, என்ன தக்காளி சட்னி வைப்பாங்க, என் கடலை சட்னி வைப்பாங்க, கலக்காய் சட்னி, கடலை சட்னி வைப்பாங்க, ஒரு மூணு நாலு சட்னி வைப்பாங்க.
ஆ ஆமாங்க.
ஆனால் என் பொண்டாட்டி அதே மாதிரி நாலு சட்னி வைக்கிறான்.
எப்படிங்க?
நேற்று வச்சது, முந்தா நாள் வச்சது, அதுக்கு போன வாரம் வச்சது, அது போன மாதம் வச்சதுடா.
ஆ ஆ இவ்வளோ வேதனை உங்களுக்குள்ளேயே இருக்கிறப்ப தீர்ப்பு நீங்கள் எங்களுக்கு தானே சொல்லணும்.
ஆமாங்க.
உலகம் முழுக்க போறவங்களை பற்றி ஒரு கேள்வி கேட்குறேங்க.
ஆ
அண்டார்டிகாவுக்கும் பொண்டாட்டிக்கும் என்ன வித்தியாசம்?
என்னப்பா வித்தியாசம்?
அண்டார்டிகால மனுஷன் வாழ முடியாது, பொண்டாட்டி கூட புருஷன் வாழ முடியாது.
ஆ வாழ முடியலையே.
முடியாதுங்க.
ஒரு பிச்சைக்காரன் போய் ஒரு அம்மாட்ட கேட்டிருக்கா, அம்மா நீ சூப்பராக சமைக்கிற, இந்த காரம் உப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்து போட மாட்டியா தாயன்றிருக்கான்.
ஆ ம்
அந்த அந்த பிச்சைக்காரன் கேட்டவொடனே அந்த அம்மா கோவம் வந்துச்சு. இருபது வருஷமா குடும்பம் நடத்துகிறேன், என் புருஷனை கேட்கல, நீ கேட்குறியா? அந்த ஆள் தாம்மா பத்து ரூபா கொடுத்து மூணு நாளாக கேளு கேளுன்னு சொல்கிறான்.
அவ்வளோ வேதனை நடுவர்களே.
ம்
தமிழை ஏன் பொண்டாட்டின்னு பேர் வச்சான்?
ஏன் வச்சான்?
ஆம்பளை ஆட்டி வைக்கிறான். அப்படியே அங்கேயே போனேன் அங்கேயே வந்தேன் அப்படின்னு ஆட்டி வைக்கிறாள், அதான் பொண்டாட்டி.
ம் ம் பொண்டாட்டி.
ஏன் மச்சினிச்சின்னு பேர் வச்சான்?
ஏன்?
இனிச்சு இனிச்சு பேசுவான். அத்தான் வாங்கத்தான் வாங்கத்தான் இனிச்சு, அதான் மச்சினிச்சு இல்லைங்களா?
அத்தான் வாங்கத்தான் மச்சிருச்சு. ஆ ஆ
அவ்வளோ வேதனை இருக்குல்ல.
வீட்டுல ஒரு அழகான சம்சாரம் இருக்கும் போது வெளியில ஒரு ஐம்பது வயசுல ஒரு அம்மா புடிச்சிட்டீங்களாமே.
ஏன் என்ன பண்றது, நமக்கு செட் ஆனது அவ்வளோதான்.
சரி விடுங்க.
இருக்கட்டுங்க. இல்லை செட்டுங்கிற டியூன் செட்டு சார், நீங்கள் தப்பா நினைக்க வேண்டாம்.
ஆ ஆ கொடுமுடி பக்கம் போனீங்களா?
ஏங்க வேணாங்க, கிங் டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏங்க சின்ன வீடு வச்சுக்கிறது தப்புன்னு நினைக்கிறீங்களா?
ஆ
அற்புதமான மக்கள் பாருங்க, எவ்வளோ ஒரு கடல் மாதிரி மக்கள் உட்காந்துருக்காங்களே. சொல்கிறாங்க, சின்ன வீடுன்னா என்ன தெரியுங்களா?
சரி, என்ன வீடு?
பொண்டாட்டியால் பாதிக்கப்பட்டு காயம்பட்ட ஆண்களின் புண்ணிற்கு மருந்து போடும் மருத்துவமனை தான் சின்ன வீடு.
ம்
எத்தனை பேர் வச்சுக்க ஆசைப்படுறாங்க பார்த்தீங்களா?
அடா, உலகத்திலேயே யாரும் இப்படி ஒரு விளக்கம் சொன்னது இல்லையா? அதுக்கு ஒரு மூணு பேர் வர.
ஏங்க எல்லாமே ஒரு ஞானக்கண்ணில் பார்க்கணுங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு பாட்டு சாமி பாட்டு பாட்டுங்களா?
ஆ பாடுங்க.
கண்ணு சாமி பாட்டு பாட்டு கண்ணு கை இன்னைக்கு எப்படி எழுதுறேன்? அன்புள்ள அப்பா, பணம் பணமறிய ஆவல், விரைவில் பணத்தை அனுப்பி அப்பா என்பதை நிரூபிங்கிறான்.
ஆ
அழகப்பாங்கிற காலேஜில் ஒரு பையனை கடன் வாங்கி அப்பா காலேஜில் சேர்த்துனாரு.
ஆ
அவன் ஒரு பிள்ளை பார்த்து மயங்கிட்டான்.
ம்
அவன் எழுதுனான் டைரியில், அழகப்பாவில் அழகுப்பாவை ஆத்மா கிடந்து தவிக்கிறது, புத்தகம் தொட்டு படிக்க போனால் அவளின் முகமே தெரிகிறது, என்னை பெற்றவருக்கு இது எங்கே புரிகிறதுன்னு எழுதுனான்.
ம் ஆ ஆ
அடுத்து நான் அப்பா எழுதினார். அதை பார்த்துட்டு, மகனே அம்மா கழுத்து தாலிச்சரடு அடகு கடையில் படிக்கிறது, ஐம்பதனாயிரம் வீட்டுக்கடனும் அமீனா கையில் தவிக்கிறது, மருமகள் பார்க்க நேரம் இல்லை, மகனே கிளம்பி வந்துட்டுன்ற வாழ்க்கையில போராட்டம் வாழ்ந்துட்டு இருக்குங்களே.
ஆ ஆ ஆ அதான் ஒருத்தன் எழுதினாரு, மாங்கல்யத்தின் தவிப்பை, மாங்கல்யத்தின் மகிமை மனைவி அறிவாள், மணாளன் அறிவான், இவர்கள் இருவரை விட மார்வாடியே அதிகம் அறிவான்.
ஏங்க ஒன்று நான் கூட ஒரு கவிதை எழுதுனேங்க. ஆ சபாஸ், அவ்வளோ போராட்டங்க.
ஆ
ஏன்னா இவர் ஏமாற்று உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆ
திருடர்கள் ஜாக்கிரதை என்ற தலைப்பில் கவிதை எழுதலாம் என்று கண்கள் மூடி யோசித்தேன்.
ஆ
மெல்ல கண் திறந்து பார்த்தேன், என் பேனை அவனும் ஆட்டை போட்டு போயிட்டாங்க.
ம்
இப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப இந்த இசையை கேட்குறப்ப தான் இவங்கெல்லாம் மயங்கி நிற்கிறாங்க.
ம்
இன்னொரு பாட்டுங்க, ஒரு விஷயம் சொல்கிறேங்க.
ம் ம்
நடிகை, அதாவது மனிதர்களில் பல நடிகர்கள் உண்டு, மனிதர்களில் பல நடிகர்கள் உண்டு.
ம்
ஆனால் நடிகர்களில் ஒரு மனிதர் இருந்தார் என்று சொன்னால் அவர்தான் கேப்டன் விஜயகாந்த் என்கின்ற மாபெரும் நடிகர்.
ம் உண்மையாகவே நேற்று தான் அவருக்கு பிறந்தநாள்.
சார்
உண்மையாகவே சொன்னால் ஒரு நீயா நானா வடந்த விஷயத்தை ஒன்று சொல்கிறேன். மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளை கூட்டு வந்து கோபிநாத் சார் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். ஒரு விஷயம் சொல்லவா, மன வளர்ச்சி குழந்தைய குழந்தைகளை கூட்டு வந்து கோபிநாத் விஷயம் நடத்தினார். அந்த விழாவில் இந்த மன வளர்ச்சி குழந்தை வ வளர்ச்சி குன்றியவங்க அவங்க அவங்களுக்கு சில பிறந்த நாள் தான் ஞாபகம் இருக்குது.
சார்
அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி ஞாபகம் இருக்குது. நவம்பர் ஃபோர்டீன்த் நேரு பிறந்தநாள் ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி ஆகஸ்ட் இருபத்தஞ்சி விஜயகாந்த் பிறந்தநாள் ஞாபகம் இருக்குது.
சார்
ஏன் தெரியுமா? அந்த ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அவங்க குழந்தைகளுக்கு, அந்த மன வளர்ச்சி குழந்தை குழந்தை குன்றிய குழந்தைகளுக்கு நல்லது போய் செய்திருக்கிறார் விஜயகாந்த். அதனால் அவருடைய அவர்கள் மனசுலேயும் அவர் இருந்தார்.
அந்த நல்லது செய்வதற்கும் பணம் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வாதங்க.
ஆ
வெறும் தப்பான விஷயத்துக்கு மட்டும் பணம் சொல்ல, நல்லது செய்யறதா கூட இப்போ தம் தம்பி நல்லா படிக்கணும்னு நான் மேடையிலிருந்து நினச்சேன்னா அவங்களுக்கு உதவுறதுக்கு பணம் வேணுங்க.
ஆ ஆமாம்.
ஆட்சித்தலைவர் நினைக்கிறாருன்னா அவர் கையில் பணம் வேணுங்க இல்லைங்களா?
ம்
பணம் தான் எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணுது. அதுக்காக தான் ஒரு பாட்டு கொடுக்குறேன் பாருங்க, புரட்சி கலைஞருடைய பாட்டு, அற்புதமான இசைக்கலைஞர்னா அந்த பாட்டு கொடுக்குறேங்க.
ஆ ஆ
இது எல்லாமே இப்போ நான் வந்து பாசத்துக்கு எதிரிகள் அல்ல, என் சகோதரிகள் தான் மேடையில் இருக்கிறார்கள் இல்லைங்களா?
ஆ
பாசம், அதாவது பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லைங்க. ஒரே ஒரு கவிதைங்க, அந்த கவிதையோடு நிறைவு செய்கிற கவிப்பேரரசு வைரமுத்து சொல்வார், கள்ளழகர் வைகை ஆற்றில், சீரங்கர் காவிரி ஆற்றில், ஐயப்பன் பம்பை ஆற்றில், அப்பாவி மனிதன் நட்டாற்றில் நிற்கிற உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
இளைஞர்களே, நாட்டின் இதய துடிப்புகளே, உங்களுடைய கைவீச்சில் தான் நாட்டின் உயிர் மூச்சு இருக்கிறது.
ம்
கூனிவிட்ட பாரதத்தை நிமிர்த்த வந்திருக்கும் முதுகெலும்புகளே, இறந்தவன் வாயில் கூட அரிசியை போடுகின்ற இந்த உலகம் இருப்பவன் வாயில் மண்ணை போடுகிறது என்ன நியாயம் இல்லையா?
ஆஹா. ம்
உறவுகள்லாம் செத்து போச்சுங்க. அதனாலதான் கருவிலேயே பெண் குழந்தையை அழிக்கிறான். கருவில் இருக்கிற குழந்தை சொல்லுது, அம்மா ஆண் குழந்தை என்றால் அள்ளிப்பால் தருகிறாய், பெண் குழந்தை என்றால் கள்ளிப்பால் தருகிறாய், இது என்ன அறத்துப்பால்?
ம் ம்
காரணம் பொருட்பால், பின் எப்படி வரும் இன்பத்துப்பால்ங்கிற தேசத்துல ஒரு மாற்றம் காண்றதுக்காக தான் இத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு மாற்றம் வேணும் இல்லைங்க. அதுக்காக பாட்டு, ஒரே பாட்டுங்க. ஆயிரம் வேண்டுதலோடு இந்த ஆலயத்துக்குள்ள இன்னைக்கு நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆ
உங்க வீட்டில் இந்த கூட்டத்தை ஒருத்தர் நினைச்சிருக்கலாம், என் பையனுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கணும்னு ஒரு தாய் நினைச்சிருக்கலாம், என் பொண்ணுக்கு நல்ல இடத்துல வாழ்க்கை கிடைக்கணும்னு ஒரு தகப்பன் நினைச்சிருக்கலாம், என் அக்காவை நல்லா வாழ வைக்கணும்னு ஒரு சகோதரன் நினைச்சிருக்கலாம்.
ம் ஆஹா.
உங்கள் எண்ணம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்து உங்களுக்கு வரமளிக்க அந்த கிருஷ்ண பெருமான் காத்திருக்கிறார் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயங்க.
ஆ
இந்த வரதராஜ பெருமாள் அற்புதமான இந்த கோயிலிருந்து சொல்றேங்க, நிச்சயமா உங்கள் வாழ்க்கை, சென்றாய பெருமாளுடைய இந்த ஆலயத்திலிருந்து சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது.
ஆ சென்றாய பெருமாள். ம்.
பணங்களால் உங்கள் வாழ்க்கை நிரம்ப போகிறது.